Hi friends, தமிழக வெற்றிக் கழகத்தோட முதலாம் ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறதுக்காக சென்னை மகாபலிபுரம் கிட்ட ஒரு இடத்தை தேர்வு பண்ணியிருக்காங்க. ஸோ நேரடியாக அந்த இடத்துக்கே போயிட்டு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா அண்ட் ஜான் ஆரோக்கியசாமி 3 பேரும் பார்வையிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நந்தனம் YMCAல கேட்டதுக்கு பர்மிஷன் கிடைக்கல. ஸோ நெக்ஸ்ட் இப்போ இமீடியட்டா மகாபலிபுரமை சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ரெண்டு நிகழ்ச்சியையும் பிப்ரவரிக்குள்ள நடத்தணும்னு thalapathy சொன்னதால அதுக்கான ஆயத்த பணிகள்ல இவங்க ஈடுபட்டிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் தளபதிக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கினதுக்கு வழக்கம் போல சில தற்கொலை சொப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. அதாவது முட்டைக்கு பயந்து செக்யூரிட்டியா அப்படின்னு மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வச்சுக்கிட்டும், ஏன்னா இப்பவும் வந்து வடிவேலு கல்யாணத்துல சீப்ப திருடுற காமெடி மாதிரி நடைப்பயணம் வரும்போது முட்டை அடிக்கலாம்னு சொல்லிட்டு திட்டம் போடுற தற்கொலைகளுக்கு மத்தியில இந்த மாதிரி செக்யூரிட்டியோட இருக்கிறதா நல்லது. ஸோ முட்டை அடிக்கணும்னு பிளான் போட்ட தற்கொலைங்கனால நல்லதுதான் நடந்திருக்கு. அண்ட் ஜென்ரலா எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இந்த செக்யூரிட்டி தேவையில்ல. ஏன்னா அவங்க வர்றதெல்லாம் பெருசா யாரும் கண்டுக்க போறது இல்ல. But when it comes to thalapathy, சும்மா வந்தாலே பயங்கர கூட்டம் கூடும். அது இப்போன்னு இல்ல, அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஒரு பவர் இருந்துச்சு. நெய்வேலி செல்ஃபிலாம் மறக்க முடியுமா என்ன? ஈவன் கோட் ஷூட்டிங் எப்போ அதர் ஸ்டேட்டான கேரளாவிலேயே பயங்கர கூட்டம் கூடுச்சு. ஸோ என்னைக்கா இருந்தாலும் இந்த செக்யூரிட்டி தளபதிக்கு தேவைப்படும். வருமுன் காப்புன்ற மாதிரி அதை கொஞ்சம் இப்போ ஏர்லியா கொடுத்ததே நல்ல விஷயம் தான். அண்ட் என்ன, thalapathy பர்சனலா 2 பாடி கார்ட்ஸ் வச்சிருந்தாரு. அவங்களுக்கு தான் இதனால ஒரு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும். பட் மேபி ஏதாவது ஒரு வகையில அவங்களையும் thalapathy யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.